இதே மாதிரிதான் சத்ரு நம்ம கிட்ட கொண்டு வருவான். எப்படி தெரியுமா அவனுடைய தந்திரம் இருக்கும்? பிசாசின் தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே வேதம் இருக்கிறது. அவன் எப்படி வருவான்னா, நம்ம நெடுநாளாய் காத்திருந்து நம்முடைய வாழ்க்கையில இழப்புகளும் நம்முடைய வாழ்க்கையில பலவீனங்களும் போராட்டங்களும் வருகிற பொழுது அவன் நமக்குள்ளே கொண்டு வருகிற வார்த்தை, இனி உன்னால எழும்ப முடியாது, இனி உன்னால வாழ முடியாது, நீ பேசாம செத்துப்போ, இனி நீ வாழாத, உன்னை யாரும் மதிக்க மாட்டாங்க, உன்னை யாரும் நேசிக்க மாட்டாங்க, உனக்கு யாரும் உதவி செய்ய மாட்டாங்க, உனக்கு யாரும் பரிந்து பேச மாட்டாங்க, உன்னுடைய நியாயத்தை நீ யாரும் கேட்க போறதில்ல, நீ செத்து போயிரு, நீ சூசைட் பண்ணிரு, இதுதான் உன்னுடைய முடிவு, நீ ஒரு தப்பு பண்ணிருக்கிற, அந்த தப்பையே சொல்லி சொல்லி கடைசி வரை உன்னை குத்தி காட்டுவாங்க, நீ வாழாத, உன் வாழ்க்கையில நீ நினைத்தவிட உனக்கு தோல்வி வந்துட்டு நீ எழும்பி வர முடியாது, நீ வாழாதேன்னு சொல்லிட்டு நம்முடைய இருதயங்களுக்குள்ளே ஒரு தவறான ஒரு எண்ணத்தை கொண்டு வருவான். இல்லையே, நம்ம கூட இருக்கிறவங்களே நம்ம கூட பேசுவாங்க, இனியெல்லாம் நீ எழும்பி வரமாட்ட, இனியெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில தீபம் எரிய போறது இல்ல, இனியெல்லாம் உன்னுடைய கொம்புகள் துளிர்க்க போறது இல்ல, உன் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு சொல்லுவாங்களா இல்லையா? சிலவங்க சொல்லுவாங்க, உன் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, உன் வாழ்க்கை இனி எழும்ப போறது இல்லைன்னு சொல்லுவாங்க. இது யாருடைய தந்திரம்னு நினைக்கிறீங்க? ஆண்டவர் சொல்லுவாரா இப்படி? அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் தான் இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார். இழந்து போன ஸ்தானத்துல நம்மை மறுபடியும் உட்கார வைக்கத்தான் அவர் வந்திருக்கிறார். இப்பேற்பட்ட வார்த்தைகளை சொல்லி உங்களை அழிவுக்கு நேராக திசை திருப்புவன் யார் தெரியுமா? சத்துரு. இது எந்த நேரத்துல நடக்கும்னா, காத்திருக்கிற நேரங்களிலே நடக்கிற பிரச்சனைகள். அல்லேலூயா. நீங்க எல்லாமே நல்லா இருக்கும்போது இந்த வார்த்தைகளை யாரும் சொல்ல மாட்டாங்க. ரொம்ப நொந்து போய், உடைஞ்சு போய், இழந்து போய், பாரப்பட்டு, தனிமையாகி, கஷ்டத்துல எந்த வழியும் இல்லாம இருக்கும் பொழுதுதான் இந்த இப்பேற்பட்ட காரியங்களை கொண்டு வருவான் பிசாசு. நம்ம அப்பதான் ஆண்டவரே நான் காத்திருக்கிறேன், காத்திருக்கிறேன், எனக்கு விடுதலை தாரும்னு நம்ம கேட்போம். அப்ப இப்பேற்பட்ட ட்ராக்ல நம்ம கொண்டு விடும்போது நம்ம எப்படி இருப்போம்? சிரிச்சுட்டே இருப்போமா? அப்போ உண்மையாதான் இருக்கும். நம்ம நினைப்போமா? உண்மையாதான் இருக்கும். அப்போ ஒருவேளை எனக்கு நீ வாழ்றதுக்கு வழி இருக்காது, இதுதான் என்னுடைய முடிவுன்னு சொல்லி அநேக சூசைட் பண்ணிட்டாங்க இல்லையா? ஒவ்வொரு நாள் நியூஸ் பேப்பர்ஸ் எடுத்து பாருங்க, பண்ணிட்டாங்க. இனியெல்லாம் இந்த வீட்டுல என்னால வாழ முடியாது, இனியெல்லாம் இந்த வீட்டுல என்னால இருக்க முடியாது, இனியெல்லாம் இந்த குடும்பத்துல என்னால வசிக்க முடியாதுன்னு சொல்லி சூசைட் பண்ணிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு நாட்கள் நியூஸ்ல வந்துட்டே இருக்கு ரிப்போர்ட். அன்பு ஜனமே, நம்ம காத்திருக்கணும். அந்த காத்திருக்கிற நேரத்துல நம்மை அழிப்பதற்கென்று சத்துரு கொண்டு வருகிற வீழ்ச்சிகளை நாம் நுட்பமாய் உணர்ந்து கொண்டு அதே ட்ராக்ல நம்ம மாறி நிக்கணும். ஒருவேளை என்னுடைய வெளியரங்கமான ஆசீர்வாதங்களை பறித்து கொண்டு நீ என்னை கூனியாக நடக்க வைத்திருக்கலாம், ஆனா என்னுடைய இருதயத்துக்குள்ள கர்த்தர் இருக்கிறபடியினால் நிச்சயமாக என்னை முறிந்து விழ வைக்க முடியாது என்கின்ற ஒரு தைரியம் நமக்குள்ள எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் பேசுகின்றார். அல்லேலூயா.